நமக்கு பட்சமாயிருந்து நமக்காக பரிதவிக்க கூடிய நல்ல பிரதான ஆசாரியராகிய கிறிஸ்துவுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 90:13 வசனம். கர்த்தாவே, திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியாருக்காக பரிதவியும். துதிக்க ஏசாயா 48ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் நாமத்தின் நிமித்தம் என் கோபத்தை நிறுத்தி வைத்தேன், உன்னை சங்கரிக்காதபடிக்கு நான் என் புகழ்ச்சி நிமித்தம் உன்மேல் பொறுமையாயிருப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நம் மீது தயவாயிருந்து தம்முடைய கோபத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்றும், கர்த்தர் நம் மீது பொறுமையாயிருந்து நம்மை வழி நடத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தருடைய கோபத்தை ஆற்றக்கூடிய செயல்களை நாம் செய்வதற்கு கர்த்தர் நமக்கு தேவையான கிருபையையும் ஞானத்தையும் உணர்வையும் கட்டளையிட வேண்டும் என்றும் இந்த நாளில் ஜெபிக்கலாம். தேவ கோபம் நம்மேலும் நம்முடைய குடும்பத்தின் மேலும் இருந்து நீக்கப்பட வேண்டி நாம் கர்த்தருடைய பாதத்தில் மன்றாடி காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய மகத்துவம் நிறைந்த இரக்கமுள்ள நல்ல நாமத்தின் நிமித்தம் தம்முடைய ஜனத்தாருக்கு இறங்கி அவர்கள் மீது தயவும் கிருபையும் உள்ள நல்ல தேவனால் இருக்கின்றபடியாலும், அவர்களுக்கு இறங்கி அவர்கள் மீது பட்சமாய் இருந்து அவர்களை வழி நடத்தி வருகின்றபடியாலும் அந்த நல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.